ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்கள், எங்கள் ஆட்டுக்குட்டி பிறந்து ஒரு வாரம் தான் ஆச்சு. ஆனால் அதுக்குள்ளே அதுக்கு ஒரு குதிரை காய்ச்சல் நோயின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுமாரி ஆயிடுச்சு. கை காலை விரைச்சிக்கிட்டே நிற்கிது பாருங்கள். கீழே விட்டா அப்படியே விழுந்துடும் பாருங்கள், அப்படியே விழுந்துடும், கீழே நிற்காது. அதால் நடக்க முடியாது. அதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். பாவம் பாருங்கள் எப்படி தவிக்குதுன்னு, அது மூச்சு எப்படி வாங்குது பாருங்கள். அதால் ஸ்டெடியாகவே நிற்க முடியல, நடக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுது நண்பர்களே. போன வெள்ளிக்கிழமை தான் போட்டுச்சு, எட்டு நாள் தான் ஆகுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எவ்வளோ தான் பாதுகாப்பாக வச்சுருந்தாலும் ஆடுங்களை காவந்து பண்ணவே முடியல பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து நம்மகிட்ட இந்த ஆடுங்கள்லாம் இறந்துருச்சு. இறந்து மொத மொத இப்போ தான் குட்டியும் ஒன்று போட்டிருக்கு. ஆனால் அதுவும் இப்போ உள்ள நம்ம கையை விட்டு போக போகுதுன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்க. ஆடு மேலே இந்த ஆசையே போயிடுச்சு நண்பர்களே. பாருங்க, ஆடு நிற்கவே முடியல. அதில் பாருங்க, கையை காலெல்லாம் பாருங்க, பொம்மை மாரி அப்படியே இருக்குது பாருங்க. அப்படியே ஒரு மாதிரி குதிரை சண்டி மாரி வந்துடுது. அதுக்கு வாயெல்லாம் சளி பாருங்க. அது பிறக்கும் போது பனிக்கூட தண்ணி வேற குடிச்சிருச்சு. அதுல இருந்து பாருங்க அப்படியே உழுந்துருது, நிற்கவே முடியல. அதால பாருங்க, நிற்கவே பாருங்க, அந்த பொம்மை எப்படி நிற்கும் அந்த மாதிரி தாங்க நிற்கும். இந்த இந்த ரெண்டு காலுமே இதுக்கு வரல சரியா பாருங்க. அது ரெண்டு காலுமே இதுக்கு சரியா வரல. எப்படி நிற்கிது பாருங்க வயிற்றுல. அதால நிற்கிதே தவிர அப்படியே கொஞ்ச நேரத்துல நம்ம மேலே விழுந்துருச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு நண்பர்களே. யாருக்காவது இதுக்கு ஏதாவது மருந்து தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க, நான் போடுறேன். அதை நிற்க வச்சு நிற்க வச்சு நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், நிற்க முடியல. யாருக்காவது கொஞ்சம் மருந்து தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்க. இதுக்கு என்ன போடணும் பாவம். யாராவது இதில் டாக்டர் இருந்தால் கூட கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள், இதுக்கு இதை எப்படி குணப்படுத்துறதுன்னு. ஏன்னா எங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு ஆடு அந்த மாரி இறந்துருச்சு. அப்போ எங்களுக்கு தெரியல. சரி இதையாவது குணப்படுத்தலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். கொஞ்சம் யாராவது டாக்டர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் இதுக்கு மருந்து சொல்லுங்கள். இல்லை ஆடு வளர்க்குறவங்க யாராவது இருந்தால் கூட கொஞ்சம் மருந்து சொல்லுங்கள்.